பூதானம், கன்னிகாதானம், சொர்ணதானம், அன்னதானம், கோதானம் உண்டு பற்பல தானங்கள். இதற்கு மேலான தானம் இருந்தால் சொல்லுங்கள்.
எத்தனை தானம் தந்தாலும் எந்த லோகம் புகழ்ந்தாலும் தானத்தில் சிறந்தது நிதானம்தான், நிதானம்தான். புகையும் நெருப்பில்லாமல் எரிவதது.
புகையும் நெருப்பும் இல்லாம அது எப்படி எரியும்?
நான் சொல்லட்டுமா?
சொல்லு.
புகையும் நெருப்பில்லாமல் எரிவதது, பசித்து வாடும் மக்கள் பயிறுகது.
வாங்க இப்போ இப்போ வளர்ந்துருக்குமே தொழிற்சாந்திரத்தோறு அனைவருக்கும் பவான் குழந்தைங்க. நண்பர்களே, ஏற்கனவே இது வச்சு செஞ்சிச்சு என்னையுமே நம்ம நண்பர் இவரை வச்சு செஞ்சிச்சு. அப்போ வந்து நாங்கள் என்ன எல்லாமே பிளக்கிலேருந்து எல்லாமே பார்த்தோம், கார்பேட்டை க்ளீன் பண்ணி பார்த்தோம். ஏர் கண்ட்ரோல் வால்வு, இந்த கார்பேட்டருக்கு இ கார்பேட்டருக்கு வர ஏர் கண்ட்ரோல் வால்வு மாற்றி பார்த்தோம், இஓடி சென்சார் மாற்றி பார்த்தோம், ப்ளக்கு ப்ளக் அடாப்டர் எல்லாமே செஞ்சு பார்த்தோம். அப்படி இருந்து இந்த வண்டி வந்து எங்களை வச்சு செஞ்சுச்சு. சரி கம்பெனியில் நீ போட்டு பார்க்கலாம் அப்படின்னு போட்டு அப்டேட் பண்ணுங்காட்டி வண்டி சூப்பராக போச்சு. மறுபடியும் என்ன நடந்துச்சுன்னு தெரியல. இந்த டிபிஎஸ் டிபிஎஸ் சென்சாரோட இந்த கார்பெட்டில் வர டிபிஎஸ் டாட்டல் பெடல் பொசிஷன் சென்சாங்க. இந்த சென்சாரை வந்து இந்த வேள்வி ஸ்குரு வேள்வி, இந்த விரலை வச்சு காமிங்க பார்த்தீங்களா, இந்த ஸ்க்ரூ வேள்வி நிதானங்காட்டி கொஞ்சம், அதாவது பதினாலு புள்ளி எட்டு இருந்துச்சு ஆரம்பத்தில். அப்போ வந்து அப்டேட் பண்ணிவிட்டு அப்படியே தான் விட்டோம். இந்த ஸ்க்ரூ அவரும் நோண்டில் நானும் நோண்டல அப்படியே தான் விட்டோம். ஆனால் திடீர்னு பார்த்தா ஒரு ரெண்டு வாரம் ரெண்டு வாரத்தில் மறுபடியும் லைட் எரிய ஆரம்பிச்சிச்சு. கஸ்டமருக்கு வரக்கு நேரம் இல்லை, அப்படியே ஓட்டிகிட்டு இருந்தாங்க. இந்த மால் ஃபங்க்ஷன் கோடு லைட்டே எரிஞ்சிட்டு இருந்துச்சு. இப்போ நம்மள ஓபிடி டூலில் நம்ம கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது டாட்டல் பெடல் பொசிஷன் சென்சார்னு ஒரு பால்ட்டு கோடு காட்டுச்சு. எரர் கொடுத்தாலும் எரர் ஆகலை. அப்புறம் லைவ் டேட்டா எடுக்கும்போது பதினாலு புள்ளி எட்டு இருந்துச்சு மொதல். அப்புறம் வைக்காது நான் வந்து ஒம்பது புள்ளி எட்டு வச்சேன், அப்போ சரி வரல. இப்போ வந்து கம்பெனியில் வந்து நாம் பண்ணிட்டு வந்திருக்கிறோம். அவங்க கம்பெனி டூலில் வந்து கலெக்ட் பண்ணி இந்த டிபிஎஸ் சென்சார் மாற்றலைன்னா இது வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்குதுண்ணா அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. இப்போ வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி இந்த வீடியோ எடு எடுத்துருக்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னா பதினாலு இந்த பதிமூணு புள்ளி ஏழு இந்த வேள்வி அந்த ஸ்க்ரூ டாட்டல் பெடல் பொசிஷன் சென்சாரோட வேள்வி வந்து இப்படி இந்த ஸ்க்ரூ அட்ஜஸ்ட் பண்ணி வச்சால் இது கரெக்டாக இந்த டாட்டல் பெடல் பொசிஷன் சென்சாரும் மாற்ற வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிறது இதை மூலிமா நான் நாம் கற்றுக்கிட்டோம். அந்த கற்றுக்கிட்ட விஷயத்தை வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுற நண்பர்களே, சின்னதாக ஒரு தகவலை அட்ஜஸ்ட் பண்ணி பார்த்துட்டு அப்புறம் மாற்றுங்க நண்பர்களே. நன்றி, வணக்கம். பவான்லேருந்து குழந்தைங்க.